ஓம் அகத்திசாய நம. மகான் சீரடி சாய்பாபா ஜீவாசி நூல். நூலினை எடுத்து எழும்பியவர் மகான் சீரடி சாய்நாதரின் அருளடிமை சங்கர் அவர்கள். 8925506700. ஓம் சாய்ராம். நூலினை பார்ப்போம். மகான் சீரடி சாய்நாதர் ஜீவமொழி ஆசி நூல் உபதேசம். அல்லா மாலிக் எனும் சிந்தை அளவிலா பலத்தை அருளியது எமக்கு. பக்ரி யான் சேவகனாய் இருந்தது பாரிலே பெரும் பேராய் கருதி மகிழ்ந்தேன் மகிழ்ந்தேன் மகிழ்கின்றேன். இதுகாலமும் கூட மற்றற்ற மகிழ்ச்சி பக்ரி எனக்கு. உலகிலே மாபெரும் போதை எனக்கு. உயர்வான சேவையும் தொண்டுமே ஆகும். ஆகும் எதுவும் சித்தி தொட்டால் ஆக்கிடுவோம் தொண்டை தொடுவோரை ஞானியாராய். பூதளத்தில் அகத்தியர் சே விஜயகுமார் பண்புடன் செய்திடும் சேவை சிறக்கும். சிறக்கும் ஞானதனம் ஞானசக்தி ஊடக வழி சிறக்கும் ஞானசக்தி ஊடகத்தை தொடுவோர் வாழ்வும் வளமும். சத்தியம் இது. வகைபட நாணியர் நாங்கள் ஆசி தந்தோம் ஆசி தந்தோம். ஊடகத்தை பார்ப்போர் அறிவு பெற அருள்தாரோம். அவரவர்கள் அகத்தெளிவு காண அறிவு பலம் தர்மபலம் கூடி நின்றால் அருள் வழி சித்திநிலை உறுதி. ஆசி முற்றே சுபம். ஓம் அகத்திசாய நம.